இப்பொழுது வாசிக்கப்பட்ட இந்த பட்டியல் வெளியேற்ற மனு உங்களுடைய அங்கீகாரத்தோடு ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதற்கு உகந்ததாக அனைவரும் எழுந்து நின்று இந்த மனுவை ஏற்றுக்கொள்வதாக கரவொலி எழுப்பி உங்களது ஆதரவை வழங்குமாறு அன்போடு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். தொடர்ந்து நம்முடைய தமிழக அரசு பிரதிநிதி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.
பொது அறக்கட்டளையின் சார்பில் நடைபெறுகிற கல்வி திருவிழா நிகழ்ச்சியை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கிற இலக்கிய மன்றத்தினுடைய தலைவர் என்னுடைய அன்பிற்கும் மரியாதைக்குரிய சகோதரர் காசிமேந்தர் அவர்களே, நிகழ்ச்சியில் பங்கேற்ற அத்தனை பேரையும் வரவேற்று இந்த நிகழ்வை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற மன்ற அறங்காவலர் அன்பிற்குரிய சகோதரி ஜெயந்தி முனுசாமி அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் எம்ஜிஆர் நினைவு மேல்நிலைப் பள்ளியினுடைய தலைமை ஆசிரியர் சதாசிவம் அவர்களே, அன்பிற்குரிய சகோதரர் சுப்பராஜ் அவர்களே, நிகழ்விலே பங்கேற்றிருக்கிற என்னுடைய அன்பிற்குரிய சொந்தங்களே, பெரியோர்களே, வணங்குதற்குரிய தாய்மார்களே, குறிப்பாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து வருகிறது பட்டியல் வெளியேற்றம் எங்களுக்கு தேவை என்கிற உணர்வை வெளிப்படுத்தியிருக்கிற அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, குறிப்பாக ஒரு காலத்தில் எட்டாக்கனியாக இருந்த கல்வியை இன்றைய தினம் நாங்களும் வெற்றி பெறுவோம், எங்களாலும் அதிக மதிப்பெண் பெற முடியும், அது அரசு பள்ளியாக இருந்தால் என்ன, ஆண்டத்திற்கு கல்வி கட்டணத்தை செலுத்துகிற பள்ளியாக இருந்தால் என்ன, அத்தனையிலும் நாங்கள் முதல் மாணவராக வருவோம் என்று சிறப்பாக மதிப்பெண்களை பெற்றவர்களுக்கு பரிசுகளை வழங்குகிற ஒரு அற்புதமான நிகழ்ச்சியை நடத்தி அவர்களெல்லாம் வரவழைத்து வந்திருக்கிற உங்களையெல்லாம் மதிப்பெண் பெற்றிருக்கிற சகோதர சகோதரிகளை முதலில் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து இந்த நிகழ்வில் பங்கேற்கிற வாய்ப்பை வழங்கியிருக்கிற அண்ணன் காசி மைந்தன் அவர்களுக்கு மீண்டும் ஒருமுறை நன்றியை கூறி என் உரையை நான் தொடங்குகிறேன். அன்பிற்குரிய சொந்தங்களே, நான் அதிகமாக இப்படிப்பட்ட விழாவில் கலந்து கொள்வதில்லை. ஆனால் ஏனென்றால் இதையெல்லாம் ஒரு சாரார் செய்து கொண்டிருந்தார்கள், அவர்கள்தான் செய்து கொண்டிருக்கிறார்களே, நாங்கள் அரசியலில் ஒழுங்காக அந்த பணியை செய்வோம் என்று இருந்த காரணத்தால் இதில் சற்று ஒதுங்கித்தான் இருந்தோம். ஆனால் இன்றைய நேரத்தில் அவர்கள் யாரும் இதை சரியாக செய்திருந்தால் இப்படிப்பட்ட கோரிக்கை எழுப்புவதற்கான வாய்ப்பே இருந்திருக்காது என்பது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஆனால் ஒரு சிலர் யாரிடத்திலே எப்படி பெற வேண்டும் என்று சொல்லி சரியாக பெற்றுக்கொள்கிற இந்த காலகட்டத்தில் நாம் இன்னும் விழிப்போடு இல்லை என்பதுதான் என்னுடைய பணிவான கருத்து. நமக்கு தேவை இந்த சமுதாயத்தை பாதுகாக்க வேண்டும், இந்த சமுதாயத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்க வேண்டும், அவருடைய உயர்வுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்திட வேண்டும். அதையெல்லாம் செய்வதற்கு இந்த சமுதாயம் மிகப்பெரிய பக்கபலமாக இருக்கும் என்பதை உணர்ந்தவர்கள் தவறிய காரணத்தால் இப்படிப்பட்ட கூட்டங்களை நாம் நடத்த வேண்டிய நிலையிலே இருக்கிறோம் என்பது என்னுடைய பணிவான கருத்து. அது அண்ணன் காசி மைந்தன் அவர்கள் வேறுபட்டாலும் எனக்கு கவலை இல்லை. இனியாவது ஒன்றிணைந்து நாம் பெற வேண்டியதை பெற்றே ஆக வேண்டும். இதில் யாரும் எதற்கும் அஞ்சப்பட வேண்டியதில்லை, ஐயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் அத்தனை பேரும் ஒன்றிருந்தால் உங்களை வெல்வதற்கு எவனும் இல்லை என்பது இன்றைய வரலாறு. அதை விடுத்து நாம் கோரிக்கைகளை கொடுத்து கொண்டிருக்க வேண்டிய கால அவகாசம் இல்லை. நிச்சயமாக அண்ணன் காசி மைந்தன் அவர்களை கொடுத்திருக்கிற கோரிக்கையை தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவருடைய கவனத்திற்கு கொண்டு சென்று பெற்றுத் தருகிற பணியை நிறைவேற்றி தருவோம்.
ஏனென்று சொன்னால், நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், இந்த முதலமைச்சரிடத்திலே பெற்றுப்படவில்லை என்றால் நிச்சயமாக எந்த முதலமைச்சரிடத்திலும் நாம் இதை பெற முடியாது. அது நான் இந்த இயக்கத்தை சேர்ந்தவன் என்பதற்காக சொல்லவில்லை. இந்த இயக்கத்தில் இருக்கிற ஒருவர் முதலமைச்சராக ஒரு சாதாரண சமுதாயத்தைச் சேர்ந்தவர் இருக்கிறார். அவர் இருக்கிற பொழுதுதான் நாம் அதை முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். அவரிடத்திலே நாம் ஒற்றுமையாக இருந்தால் நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். நான் அண்ணனுக்கு ஒன்று தெரியுமா தெரியாதா என்று தெரியவில்லை. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களே 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாக மறைந்தும் மறையாமல் இருக்கிற இமானுவேல் சேகரன் அவர்களுக்கு அவருடைய நினைவு நாள் செப்டம்பர் 11 அன்று வருகிறது என்று சொல்லி அவரிடத்திலே அழைப்புதலை கொடுப்பது வழக்கம்.
மைக்கை
இது யார் முதலமைச்சராக இருந்தாலும் அந்த சமுதாயத்து மக்கள் கொண்டு சென்று கொடுப்பது வழக்கம். நாங்கள் 2022 அவரிடத்திலே கொடுக்கிற பொழுது அவர் கொரோனா நேரம் வாங்கி பார்த்துவிட்டு என்னால் வர முடியவில்லை, நான் உதயநிதியை அனுப்பி வைக்கிறேன் என்று எங்களிடத்திலே சொன்னார்.
மைக்கை அண்ணே, மைக்கை ஏற்றி விடுங்க.
மகிழ்ச்சி. தலைவர் அவர்களே, அவர்களுக்கெல்லாம் ஒரு கோரிக்கை இருக்கிறது என்று அவரிடத்திலே சொன்னேன். ஆனால் வந்தவர்கள் வெவ்வேறு விதமான கோரிக்கைகளை கொடுத்தார்கள். நாங்கள் சொன்னது அவருக்கு, இந்த சமுதாயத்து மக்கள் இமானுவேல் சேகரனை கடவுளாக நம்புகிறார்கள், அவரை நேசிக்கிறார்கள். அவர்கள் கடவுளாக வணங்குகிறவர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஏதோ கவனிக்கவில்லை என்கிற குறை இருக்கிறது, அதை நீங்கள் தான் நிறைவேற்றி தர வேண்டும் என்று சொன்னேன். அடுத்த ஆண்டு நீங்கள் நம்பினா நம்புங்க, நம்பாட்டி போங்க, நாங்களெல்லாம் பரமக்குடிக்கு செல்கிற வழியிலே எனக்கு தொலைபேசி வருகிறது. இரவு 11:30 மணிக்கு மாண்புமிகு முதலமைச்சர் இல்லத்திலிருந்து தொலைபேசி என்று சொல்கிறார்கள். தொலைபேசியை எடுத்து என்ன தலைவர் 11 மணிக்கு கூப்பிடுகிறீர்கள் என்றேன். அவர் சொன்னார், அங்கே இமானுவேல் சேகரனுக்கு நாம் நினைவு மண்டபம் வைப்பதற்கான இடத்தை ஒதுக்கீடு செய்ய இருக்கிறோம். கேட்டுக்கொள்ளுங்கள், சரியாக கேட்டுக்கொள்ளுங்கள். இடத்தை ஒதுக்கீடு செய்ய இருக்கிறோம். அந்த இடம் கூடாது என்று நம்முடைய சமுதாயத்தை அவர் சொன்ன வார்த்தையை அப்படியே உங்களிடத்தில் சொல்கிறேன். ஒரு முதலமைச்சர் அதான் கோரிக்கை, நம்ம ஆளுவ வேண்டாம்னு சொல்றானே விட்டுறலாம். ஆனால் என்னிடத்திலே அவர் கேட்கிறார், 11:30 மணிக்கு நீங்கள் உடனடியாக கேட்டு சொல்லுங்கள், அந்த இடத்தை அறிவிக்கலாமா வேண்டாமா? காலையில் இவர் நாம் அறிவித்து விட்டு அவர்கள் வேண்டாம் என்று சொன்னால் தவறாகிவிடும் என்று என்னிடத்தில் கேட்கிறார்கள். உடனடியாக நான் சகோதரி பிரேமாவதி அவர்களிடத்தில் தொடர்பு கொண்டு இப்படி ஒரு பேச்சு இருப்பதாக காவல்துறை தலைவர் தெரிவித்திருக்கிறார், முதலமைச்சர் என்னிடத்திலே கேட்கிறார், என்ன செய்தி என்று அவரிடத்திலே கேட்கிறேன். அவர்கள் சொன்னார்கள், இல்லை இல்லை, நம்மிலே 4 பேர் தவறாக அதை சொல்கிறார், நீங்கள் நம்ப வேண்டாம், மிக உயர்ந்த இடம் அந்த இடம், அதை தலைவரிடத்தில் சொல்லுங்கள், அதே இடத்தில் அறிவியுங்கள் என்று சொல்லுகிறார். நாங்களெல்லாம் ஊர்வலமாக சென்று கொண்டிருக்கிறோம். டிவியில ஸ்டோன் ஓடுது, இமானுவேல் சேகரனுக்கு நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என்கிற வெண்கல சிலையுடன் கூடிய நினைவு மண்டபம் அமைக்கப்படும் என்கிற செய்தி அந்த இடம் தொலைக்காட்சியில் இருக்கப்பட்டது. அதே போலதான் அடுத்த ஆண்டு அவர் அரசு விழாவாக அறிவிக்கவில்லை என்கிற வருத்தம் இருக்கிறது என்று சொன்னேன். அதையும் நிறைவேற்றி தந்திருக்கிறார் முதலமைச்சர், நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன் நான் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், வேறு யாராவது அந்த இடத்திலே இருந்தால் இதற்கெல்லாம் சற்று யோசித்திருப்பார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய பெரிய தலைவரே கூட யோசித்திருப்பார். ஆனால் இன்றைய தலைவர் எதற்கும் யோசிக்காமல் இந்த சமுதாயத்திற்காக இருக்கிற ஒரு தலைவர் என்பதை உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புவதற்காக நான் சொல்லுகிறேன். நிச்சயமாக நம்முடைய கோரிக்கையை அவரிடத்தில் எடுத்துச் சொல்வோம், அவர் நிச்சயமாக நிறைவேற்றி தருவார் என்கிற உறுதியை, உத்தரவாதத்தை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன் சகோதரர்களே. அப்படி அவர்கள் நிச்சயமாக மறுப்பதற்கு வாய்ப்பில்லை. மறுப்பதற்கு அதிகாரிகள் ஏதாவது சொன்னால் கூட அதற்கான வழிகளையும் அவர் தேடித் தருவார் என்று இந்த நேரத்தில் சொல்லி, மிக சரியான ஒரு தேடுதலை தேடி அத்தனையும் ஆவணங்களாக தயாரித்து கொடுத்திருக்கிற அண்ணன் காசி மைந்தன் அவர்கள், அவருடைய எண்ணம் ஈடேறும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, அதே போல இப்படிப்பட்ட மிகப்பெரிய அளவிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வருடந்தோறும் இப்படிப்பட்ட நிகழ்ச்சிகள் நடத்துகிறார் என்று சொல்கிற பொழுது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்டவர்களெல்லாம் ஒருங்கிணைத்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருக்கிறவர்கள் எல்லாம் ஒருங்கிணைத்து மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற அந்த நம்முடைய அண்ணன் காசி மைந்தனுடைய தேவேந்திர இலக்கிய மன்றம் இன்னும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து, அதிகமாக மதிப்பெண்களை பெற்றிருக்கிற மாணவ செல்வங்கள், நீங்கள் உங்களுடைய கல்விக்கு தேவையானவற்றை அண்ணன் போன்றவர்கள், இந்த சமுதாயத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் செய்ய தயாராக இருக்கிறார்கள். உங்களுடைய அணுகுமுறைகளை அவர்களிடத்திலே பெற்றால் சொன்னால் நிச்சயமாக செய்வார்கள். இதில் ஏன்னா அணுகுமுறையில்தான் சற்று வித்தியாசமாக இருக்கிறது என்பது என்னுடைய பார்வை. ஏன்னா இங்கே சக்திவேல் வந்திருக்கிறார், கல்லூரியுடைய பேராசிரியராக துணைவேந்தராக வருகிற வாழ்க்கை தகுதியானவர். அதே போல் நம்முடைய அன்பிற்குரிய சகோதரர் நம்முடைய சதாசிவம் இருக்கிறார், பொன்னு இருளப்பன் போன்றவர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். இவர்களெல்லாம் நிரம்ப செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். நாம் அணுகுகிற முறை சரியாக இல்லை என்பதுதான் என்னுடைய அதை தவிர்க்க வேண்டும் என்று இதான் இங்கே வந்திருக்கிறவர்கள் சொல்வது. இங்கே வந்திருக்கிறவர்களாம் சரியாக அணுகுமுறையோடு வந்த காரணத்தால் தான் நீங்கள் சிறப்பாக வந்திருக்கிறீர்கள். மற்றவர்களிடத்திலும் இந்த சமுதாயம் இப்படி இருக்கிறது, இவர்களுக்கு தொடர்போடு நீங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி நிறைவு செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.